வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடருக்கான காரணத்தை வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும். ஒன்றிய அரசுக்கு இந்தியா கூட்டணி வலியுறுத்தல். இந்தியாவின் பெயரை பாரதம் என மாற்றும் முயற்சிக்கு vaiko கண்டனம். பாஜகவை ஆட்சி பீடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என vaiko அறிக்கை. காவிரியிலிருந்து உரிய நீரை திறந்துவிடக் கோரி tamilnadu அரசு மனு தாக்கல். இருபத்தி ஒன்றாம் தேதி விசாரணை செய்யப்படும் என உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. போதிய நீர் கடைமடை வரை சென்றடையாததால் குறுவை சாகுபடி பாதிப்பு. குறுவை சாகுபடி பாதிப்பு மற்றும் நிவாரணம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் நாளை ஆலோசனை. ராகுல் காந்திக்கு மீண்டும் எம்பி பதவி வழங்கியதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு. வயநாடு தொகுதி காலியாக உள்ளதாக அறிவிக்க மனுவில் கோரிக்கை. விரிவான செய்திகள். நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடருக்கான உண்மையான காரணத்தை ஒன்றிய அரசு வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என இந்தியா கூட்டணி வலியுறுத்தியுள்ளது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் நடைபெறவுள்ளது. இந்தியா எனும் பெயரை எதிர்க்கட்சிகள் தங்கள் கூட்டணிக்கு வைத்துள்ள காரணத்தால் தற்போது பாஜக இந்தியா எனும் பெயரை பயன்படுத்துவதை தவிர்த்து வருகிறது. மேலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தையும் முன்னிறுத்தி வருகிறது. இத்தகைய சூழலில் திடீரென நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் தொடங்க இருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகிறது. மேலும் இந்த கூட்டத்தொடரில் கேள்வி நேரம் கிடையாது என்பது கூடுதல் சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இதனால் இந்த சிறப்பு கூட்டத்தொடரை எப்படி எதிர்கொள்வது என எதிர்க்கட்சிகள் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றன. நேற்று கூட டெல்லியில் இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளின் நாடாளுமன்ற குழு தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டனர். அதில் கேள்வி நேரம் இல்லாத நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எவ்வாறு கேள்விகளை எழுப்புவது என சட்ட ரீதியாக ஆலோசிக்கப்பட்டது. இதில் எதற்காக இந்த நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் தொடங்க உள்ளது என்பதற்கான காரணத்தை வெளிப்படையாக ஒன்றிய அரசு தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். காவிரி விவகாரம் தொடர்பாக tamilnadu அரசு தாக்கல் செய்த மனு இருபத்தி ஒன்றாம் தேதி விசாரணை செய்யப்படும் என உச்சநீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் தகவல்கள் தருவதற்காக செய்தியாளர் கௌசல்யா நம்முடன் இணைந்துள்ளார்.
காவேரியில் தமிழகத்திற்கு ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் வழங்க வேண்டிய தண்ணீரை கர்நாடக அரசு வழங்க மறுத்து வருகிறது. இதனால் தமிழக அணைகளில் உரிய நீரின்றி சாகுபடி செய்யப்பட்டிருந்த குறுவை பயிர்கள் முற்றிலும் கருகி போய்விட்டன. சம்பா சாகுபடி தொடங்க வேண்டிய நிலையில் தண்ணீர் இல்லாததால் விவசாயிகள் தவித்து வருகின்றனர். காவேரி நதிநீர் பங்கீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த இறுதி தீர்ப்பின்படி கர்நாடகா தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய காவேரி நீரை வழங்கவில்லை என்பதால் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தை நாடியது. ஆகஸ்ட் மாதம் வழங்க வேண்டிய முப்பத்து ஏழு புள்ளி ஒன்பது டி எம் சி தண்ணீரையும் கர்நாடகா இன்னும் வழங்கவில்லை. எனவே இந்த தண்ணீரை உடனே திறந்து விடுமாறு உத்தரவிட வலியுறுத்தி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மனு தாக்கல் செய்திருந்தது.
இந்த மனுவானது கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையில் விசாரணைக்கு வந்தது. அன்றைய விசாரணை முடிவில் இந்த வழக்கை விசாரிக்க நீதிபதிகள் B R Gavai, P S Narasimha, P K Mishra ஆகிய புதிய அமர்வை உச்சநீதிமன்றம் நியமித்தது. இந்த அமர்வில் வழக்கு விசாரணை கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கியது. அப்போது இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் இரு மாநிலங்களிலும் இது தொடர்புடைய அதிகாரிகளிடம் இவ்விவகாரத்தை எடுத்துச் சொல்லலாம் என்று அறிவுறுத்தினர். மேலும் காவிரி மேலாண்மை ஆணையம் பதில் தரவும் உத்தரவு பிறப்பித்தனர். காவிரி மேலாண்மை ஆணையத்திடம் தான் நிபுணர்கள் இருக்கின்றார்கள், நாங்கள் நிபுணர்கள் அல்ல, எதையும் விசாரிக்காமல் உடனடியாக உத்தரவு பிறப்பிப்பது என்பது எங்களுக்கு சிரமம் என்று கூறி செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைத்தனர். இதற்கிடையில் சில தினங்களுக்கு முன்பு விசாரணை காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் ஐந்தாயிரம் கன அடி மட்டுமே தண்ணீர் திறக்க கர்நாடக அரசிற்கு உத்தரவிடப்பட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் tamilnadu அரசு கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி பதில் மனு தாக்கல் செய்தது. இந்த மனுவின் மீது இன்று புதிய அமர்வில் விசாரணையை வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி விசாரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவலுக்கு நன்றி கௌசல்யா. ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாகவே மோடி அரசு இந்தியாவின் பெயரை பாரதம் என மாற்ற முயல்வதாக மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டு அழைப்பிதழில் பாரத் குடியரசுத் தலைவர் என அச்சிடப்பட்டிருப்பதாகவும், அதேபோல் இந்தோனேசியா செல்லவுள்ள பிரதமர் மோடியின் ஆசியான் இந்தியான் உச்சி மாநாட்டிற்கான பிரதமரின் பயண அறிவிப்பிலும் பாரத பிரதமர் என்றே குறிப்பிடப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஏப்ரல் மாதம் ஹரித்வாரில் நடந்த விழாவில் அகில பாரதிய அகாரா பரிஷத் தலைவர் சுவாமி ரவீந்திரபுரி பேசும்போது, ஜாதக கணிப்புப்படி அடுத்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளில் அகண்ட பாரதம் என்ற கனவு நனவாகும் என கூறியதையும் vaiko சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த மே இருபத்தி எட்டாம் தேதி திறக்கப்பட்ட இந்தியாவின் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் இடம்பெற்றிருந்த சுவர் ஓவியங்களில் ஒன்று அகண்ட பாரதம் என்பதை சித்தரிப்பதாக குறிப்பிட்டுள்ள vaiko, இந்து சித்தாந்தவாதியான வி டி சாவர்கரும் அகண்ட பாரதம் என்ற கருத்தை ஆதரித்திருப்பதையும் குறிப்பிட்டுள்ளார். பாரத தேசம் என்றும் பாரதியம் என்றும் இவர்கள் சொல்வதும் இது இந்துக்களினுடைய நாடு என்பதைத்தான் வெளிப்படையாக பிரகடனப்படுத்திக் கொண்டு இருப்பதாக தெரிவித்துள்ள vaiko, இந்தியா என்றால் கிறிஸ்தவர்களையும் முஸ்லிம்களையும் உள்ளடக்கும், பாரதம் என்று சொன்னால் இந்துக்களை மட்டும்தான் குறிப்பதாக vaiko தெரிவித்துள்ளார். பாரதம் என்று இந்தியாவின் பெயரை மாற்றுவதற்கான முயற்சி என்பது இந்து ராஷ்டிரம் அமைப்பதற்கான முதல் அத்தியாயம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் எனவும் vaiko எச்சரித்துள்ளார். ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாகவே மோடி அரசு இந்தியாவின் பெயரை பாரதம் என்று மாற்றுவதற்கு முனைந்திருப்பது கடும் கண்டனத்திற்கு உரியது என தெரிவித்துள்ள vaiko, பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவை சீர்குலைக்க நினைக்கும் பாரதிய ஜனதா கட்சியை ஆட்சி பீடத்திலிருந்து அகற்றுவது ஒன்றுதான் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரே வழி என vaiko தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
சனாதனம் குறித்த கருத்து தெரிவித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மீது உத்தரப்பிரதேச காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் நடைபெற்ற சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் கலந்து கொண்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் டெங்கு, மலேரியா போன்ற தொற்று நோய்களை ஒழிப்பது போல் சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என பேசினார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் இந்த பேச்சுக்கு ஒன்றிய அமைச்சர்கள், பாஜக நிர்வாகிகள், இந்து அமைப்பினர் கண்டனம் தெரிவித்த நிலையில் நாடு முழுவதும் பல்வேறு காவல் நிலையங்களில் அமைச்சர் உதயநிதி மீது புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் ராம்பூரில் உள்ள காவல் நிலையத்தில் அமைச்சர் உதயநிதி மற்றும் கர்நாடக அமைச்சரும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவின் மகனுமான பிரியங்க் கார்கே ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதேபோல் சுப்பிரமணியன் சுவாமி வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் அமைச்சராக உள்ள ஸ்டாலின் மகன் மீது வழக்கு பதிவு செய்ய அனுமதி கோரி தமிழக ஆளுநருக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாகவும், மீண்டும் ஒருமுறை அவர் சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தினால் தமிழக அரசை டிஸ்மிஸ் செய்ய பாடுபடுவேன் எனவும் கண்டனம் தெரிவித்தார். இந்நிலையில் சனாதனம் ஒழியும் வரை எனது குரல் தொடர்ந்து ஒலிக்கும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணியில் சில குழப்பங்களை செய்யவே ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பேசி வருவதாக மதிமுக முதன்மை செயலாளர் துரை vaiko தெரிவித்துள்ளார். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகத்தில் மதிமுக மாநாடு குறித்து அக்கட்சியின் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக தலைமை கழக செயலாளர் துரை vaiko, மதிமுக அவைத் தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் கலந்து கொண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி மதுரையில் நடைபெற உள்ள மதிமுக மாநாடு குறித்து ஆலோசனைகள் வழங்கினார். முன்னதாக காந்திபுரம் பகுதியில் உள்ள மதிமுக அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ள அண்ணா சிலைக்கு துரை vaiko மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த துரை vaiko சனாதனத்தில் உள்ள சில விஷயங்களை திருத்த வேண்டும் என்றுதான் கூறி வருவதாகவும், ஆனால் சிலர் வேண்டுமென்றே சனாதனம் பிரச்சனையை திசை திருப்பி வருவதாக கூறினார்.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், எங்கள் இயக்க தலைவர் தலைவர் vaiko, ஏன் அண்ணல் அம்பேத்கர், இவர்களெல்லாம் போராடின எதுக்காண்டி? இந்து மதத்துக்கு எதிராக அல்ல, இந்து மதத்தில் உள்ள சில தவறான சில தவறான சொல்ல தவறுன்னு சொல்றதை விட இவர்களால், அதாவது குறிப்பிட்ட சில நபர்களால் அதை திரித்து அதை அவங்களுக்கு வசதிக்கு ஏத்தாப்புல பண்ணி பண்ணதுதான். ஜாதிய ஒரு இது, பெண்கள் அதே மாதிரி பெண்கள் வீட்டு விட்டு போகக்கூடாது, பெண்களுக்கு கல்வி இருக்கக்கூடாது, பெண்கள் அவங்களோட கணவர்களை இழந்தால் உடன்கட்டை ஏற வேண்டும், இது போன்ற சில முறைகள் இருந்ததை, அது காலங்காலமாக இருந்ததை திருத்தினது திராவிடம். அம்பேத்கரா இருந்தார். அம்பேத்கரா சொன்னா நிறைய சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க, இது மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது போன்ற கலாச்சாரத்தை தான் சனாதன கலாச்சாரம் என்று, அது கூடாது என்று தோழர் உதயநிதி அவர்கள் உரையாற்றினார்கள். ஆனால் நீங்க நம்ம தமிழ்நாட்டில் நீங்க படிக்கிறது கிடையாது. வட இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இந்த நாற்பத்தெட்டு மணி நேரமா அந்த அவர் சொன்னது அவர் சொன்னது தமிழ்ல, அதை ஹிந்தியில் மொழிபெயர்த்து அவர் ஏதோ இந்துக்களுக்கு எதிரிகள் போல தமிழ்நாட்டில் உள்ள திராவிடர்கள், திராவிட இயக்கங்கள், அது திமுக, அதிமுக, மதிமுக எல்லாரும் சேர்த்தான் சொல்ற. அதிமுக இதுல தவறான ஒரு இதை எடுத்திருக்கிறாங்க, அவங்களையும் சேர்த்துதான் எல்லா இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், இவங்கெல்லாம் வந்து இந்து மதத்துக்கு இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில். எதுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் வருது. அவர் இந்த மத்திய அரசினுடைய சில பல குறைபாடுகள், ஃபெயிலியர்ஸ், அதை மறைக்கிறதுக்காண்டி இது ஒரு திசை திருப்பம், வேற ஒன்றும் கிடையாது.
ராகுல் காந்திக்கு மீண்டும் எம்பி பதவி வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மோடி சமூகத்தினரை அவமதிக்கும் வகையில் பேசியதாக ராகுல் காந்தி மீது தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் அவருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சூரத் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி கேரளத்தின் வயநாடு தொகுதி எம்பியான ராகுலின் பதவி பறித்து மக்களவை செயலகம் உத்தரவிட்டது. சூரத் அமர்வு நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிராக ராகுல் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்கள் மாவட்ட நீதிமன்றம் மற்றும் குஜராத் உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் அவர் முறையிட்டார். மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அரசியலில் தூய்மை தேவைப்படும் இன்றைய சூழலில் வார்த்தை பிரயோகத்தில் ராகுல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தி கடந்த மாதம் நான்காம் தேதி வெளியிட்ட உத்தரவில் அவரது தண்டனையை நிறுத்தி வைத்தனர். இதையடுத்து ராகுல் காந்திக்கு மீண்டும் எம்பி பதவி வழங்கி மக்களவை செயலகம் கடந்த மாதம் ஏழாம் தேதி அறிவிப்பு வெளியிட்டது. இதை எதிர்த்து லக்னோவை சேர்ந்த வழக்குரைஞர் அசோக் பாண்டே உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அவர் தாக்கல் செய்துள்ள மனுவில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் நூற்றி இரண்டின் பிரிவின்படி மேல்முறையீட்டில் தீர்ப்பாகும் வரை குற்ற தண்டனை அடிப்படையிலான தகுதி நீக்கம் செல்லுபடியில் இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் ராகுல் காந்தியின் தண்டனை நிறுத்தி மட்டுமே வைக்கப்பட்டுள்ள சூழலில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நபருக்கு மீண்டும் எம்பி பதவியை திருப்பி வழங்குவதற்கு மக்களவைத் தலைவருக்கு அதிகாரம் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். மேலும் ராகுல் காந்தி எம்பியாக இருந்து வரும் வயநாடு தொகுதி காலியாக உள்ளது என தெரிவித்து அதனை நிரப்ப தேர்தல் நடத்துவதற்கான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட அறிவுறுத்தல்கள் வழங்கவும் மனுவில் கோரப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடி பாதிப்பு நிவாரணம் வழங்குவது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் குறுவை பாசனத்துக்கு மேட்டூர் அணையிலிருந்து ஜூன் பனிரெண்டு முதல் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை சுமார் ஐந்து புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் ஏக்கர் பாசன நிலங்களுக்கு நூற்று இருபத்தைந்து டிஎம்சி தண்ணீர் தேவைப்பட்டு வருகிறது. இதற்கு மேட்டூர் அணையிலிருந்து தொன்னூற்று ஒன்பது புள்ளி எழுபத்து நான்கு டிஎம்சி தண்ணீர் வழங்கியும் மீதமுள்ள தண்ணீரானது மழை மற்றும் நிலத்தடி நீர் மூலமாகவும் பூர்த்தி செய்யப்பட்டு வருகிறது.
இந்நிலையில் தமிழ்நாட்டில் குறுவை சாகுபடிக்காக ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையில் இருந்து நீர் திறக்கப்பட்டது. போதிய நீர் கடைமடை வரை சென்றடையாததால் குறுவை சாகுபடி பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். இந்நிலையில் குறுவை சாகுபடி பாதிப்பு ஏற்பட்டுள்ள பகுதிகளை வேளாண் துறை அதிகாரிகள் நேரில் கள ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். குறுவை பயிர் சேத ஆய்வு மற்றும் நிவாரணம் தொடர்பாக முதலமைச்சர் நாளை ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். இந்தியா என்ற பெயரை மாற்ற செலவாகும் பதினான்காயிரம் கோடி ரூபாய் பணம் தமிழ்நாட்டில் உள்ள பதினேழு லட்சம் மாணவர்களுக்கு முப்பது ஆண்டுகள் காலை உணவு வழங்கும் செலவுக்கு சமம் என சு வெங்கடேசன் எம்பி தெரிவித்துள்ளார். பாஜகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டணி அமைத்துள்ளன. இந்த கூட்டணிக்கு இந்தியா என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியானது இந்தியா என்ற பொருள்படும் வகையில் இருக்கிறது. இந்த பெயருக்கு ஆரம்பத்தில் இருந்தே பாஜக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்நிலையில் எதிர்க்கட்சிகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஜி டுவெண்டி உச்சி மாநாடு தொடர்பான ஒரு அழைப்பிதழில் இந்தியா என்பதற்கு பதில் பாரதம் என அச்சிடப்பட்டுள்ளது. அதேபோல் ஜி டுவெண்டி விருந்தினர்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பிதழில் பாரத் குடியரசுத் தலைவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த செயல் நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இது தொடர்பாக மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அரசியல் சாசனத்தின் முதல் வரியான இந்தியாவின் மக்களாகிய தாங்கள் மீதே பாஜக தாக்குதல் நடத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியா என்ற பெயரை மாற்ற ஆகக்கூடிய பதினான்காயிரம் கோடி தமிழ்நாட்டின் பதினேழு லட்சம் மாணவர்களுக்கு முப்பது ஆண்டுகள் காலை உணவு வழங்கும் திட்ட செலவுக்கு சமம் என குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் காலியாக உள்ள பொறியியல் படிப்புக்கான துணை கலந்தாய்வு இன்று தொடங்கியது. பொதுப்பிரிவில் விண்ணப்பித்துள்ள பதிமூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பது பேரில் பதிமூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு மாணவர்கள் துணை கலந்தாய்வில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளனர். ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பித்துள்ள நான்கு ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து ஐந்து மாணவர்களில் நான்கு ஆயிரத்து நானூற்று அறுபத்து ஆறு பேர் துணை கலந்தாய்வுக்கு தகுதி பெற்றுள்ளனர். அதன்படி பொதுப்பிரிவில் விண்ணப்பித்த மாணவர்கள் இன்று முதல் நாளை மாலை ஐந்து மணி வரை விருப்ப கல்லூரிகளை பதிவு செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் எட்டாம் தேதி வரையில் இணைய வழியில் துணை கலந்தாய்வு நடத்தப்படும் என்றும், அதன் பின்னர் பட்டியலினம் அருந்ததியர் பிரிவில் நிரம்பாமல் காலியாக உள்ள இடங்களில் எஸ் சி பிரிவினரை நிரப்புவதற்கான கலந்தாய்வு பத்து, பதினொன்று ஆகிய தேதிகளில் நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் லைட் மெட்ரோ அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை பெருநகருக்கான புதிய போக்குவரத்து திட்டத்தில் அண்ணா நகர், தி நகர் போன்ற பொதுமக்கள் அதிகம் கூடும் பகுதிகளில் லைட் மெட்ரோ அமைப்பது தொடர்பாக ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது. சுரங்கம் மற்றும் உயர்மட்ட பாதை இல்லாமல் சாதாரணமாக சாலையிலேயே செல்லும் வகையில் லைட் மெட்ரோ அமைக்கப்பட உள்ளது. சாலையின் ஓரத்தில் அல்லது மையப்பகுதியில் தண்டவாளம் அமைத்து மணிக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் வகையில் லைட் மெட்ரோ அமைக்க உள்ள நிலையில் இது தொடர்பாக இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் பொதுமக்களிடம் நேரடியாக கருத்து கேட்க சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் திட்டமிட்டுள்ளது.
இதற்காக பொது போக்குவரத்து பயன்பாடு, வாகன நிறுத்த வசதிகள், நடைபாதை வசதி என பத்துக்கும் மேற்பட்ட ஆய்வுகளை மேற்கொள்ளும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜா ஹலோ கிட்ஸ் ஸ்ரீ சாய் வித்யாலயா பள்ளியில் கோகுலாஷ்டமி விழா கோலாகலமாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலஜா அருகே உள்ள ஹலோ கிட்ஸ் ஸ்ரீ சாய் வித்யாலயா என்ற தனியார் மழலைகள் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் கிருஷ்ணர் ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடினர். பள்ளிக்கு வருகை தந்த மழலையர்கள் தங்கள் திறமைகளை காட்டும் விதமாக பல்வேறு விதமான வேடங்களை அணிந்து புல்லாங்குழல் ஊதி மாடுகளை மேய்ப்பது, வெண்ணையை திருடுவது, கோபியர்களுடனான நடனம் உள்ளிட்ட கிருஷ்ணரின் அவதாரத்தை தத்ரூபமாக்கி வேடம் அணிந்து வந்து கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை கொண்டாடினர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே வீட்டின் மீது நாட்டு வெடிகுண்டு வீசப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி மேட்டுப்பாளையம் பகுதியை சேர்ந்தவர் இனியவள் என்பவர் வீட்டில் தனியாக வசித்து வருகின்றார். இந்த நிலையில் இரவு இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு மர்ம நபர்கள் இனியவள் வீட்டின் மீது கம்பி சுற்றப்பட்ட நாட்டு வெடி வீசிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியதில் வீட்டின் ஜன்னல் கண்ணாடிகள், மின் விளக்குகள் மற்றும் கதவு உடைந்து சேதமானது. சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் வீட்டிற்குள் சென்று இனியவளை மீட்டு வந்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த காவல்துறையினர் அங்கு சிதறி கிடந்த வெடித்துகள்கள், கம்பி ஆகியவற்றை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பட்டியலினத்தை சேர்ந்த பெண் சமைக்கும் உணவை தங்கள் குழந்தைகள் சாப்பிடாது என கிராம மக்கள் சிலர் போர்க்கொடி தூக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே உள்ள வேலன் செட்டியூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்திற்காக சுமதி என்ற பெண் சமைப்பதற்காக பணியமர்த்தப்பட்டுள்ளார். இந்த பெண் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் பள்ளியில் சமையல் பணி செய்யக்கூடாது, அப்படி செய்தால் குழந்தைகள் சாப்பிட மாட்டார்கள் என்று ஊர் பொதுமக்கள் சிலர் எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் சமூக ஆர்வலர் ராஜகோபால் மற்றும் தோழர் களம் அமைப்பினர் புகார் அளித்ததை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுடைய பெற்றோர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது பட்டியலின பெண் சமைத்தால் தங்கள் குழந்தை சாப்பிட முடியாது என ஒருவர் கூறியதால் கோபமடைந்த மாவட்ட ஆட்சியர் அந்த நபரை காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்ல காவலர்களுக்கு உத்தரவிட்டார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. வட மாநிலத்தில் இருந்து வந்து பிளாஸ்டிக் பாரிஸ் மூலம் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை விற்பனை செய்யும் வட மாநில தொழிலாளர்களுக்கு தடை விதிக்க கோரி மண்பாண்ட தொழிலாளர்கள் வேலூர் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
வேலூர் சூளைமேடு பகுதியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மண்பாண்ட தொழிலாளர்கள் மண்ணை கொண்டு விநாயகர் சிலைகள் செய்து விற்பனைக்காக தயார்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் வடமாநிலத்தில் இருந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மூலம் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை கொண்டு வந்து வடமாநில தொழிலாளர்கள் இங்கு விற்பனை செய்வதற்கு தயார் நிலையில் வைத்துள்ளனர். இதனால் சுற்றுச்சூழலும் நீர்நிலைகளும் கடுமையாக பாதிக்கப்படும். எனவே வட மாநில தொழிலாளர்களால் செய்யப்பட்ட பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் விநாயகர் சிலைகளை விற்பனை செய்ய தடை விதிக்க கோரி மனு அளித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அருகே தொடர் ஆடு திருட்டில் ஈடுபட்டு வந்த நபரை பிடித்து அப்பகுதி மக்கள் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கைலாச பள்ளம் பகுதியைச் சேர்ந்த நடராஜன் மற்றும் அவருடைய மனைவி மேனகா இருவரும் ஆடு வளர்த்து வருகின்றனர். இந்நிலையில் வழக்கம் போல் வீட்டின் அருகே உள்ள நிலத்தில் ஆட்டை மேய்ச்சலுக்காக கட்டியிருந்த போது மர்ம நபர்கள் இருவர் ஆடுகளை திருட முயன்றனர். இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் இருவரையும் கையும் களவுமாக பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விசாரணையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் வேலவள்ளி பகுதியை சேர்ந்த கோவிந்தராஜ் மற்றும் திருப்பத்தூரை சேர்ந்த ராகுல் ஆகிய இருவரும் தொடர் ஆடு திருட்டில் ஈடுபட்டு வந்தது தெரியவந்தது. பின்னர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கலைஞர் மற்றும் அம்பேத்கர் பிறந்த நாளினை முன்னிட்டு தமிழ் வளர்ச்சித் துறையின் சார்பில் நடத்தப்பட்ட பேச்சு போட்டி மற்றும் கட்டுரை போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் கலைஞர் மற்றும் அம்பேத்கர் பிறந்த நாளினை முன்னிட்டு தமிழ் வளர்ச்சித் துறையின் சார்பில் நடத்தப்பட்ட பேச்சு போட்டி மற்றும் கட்டுரை போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மற்றும் மாணவிகளுக்கு பரிசு வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற பதினைந்து பேருக்கு மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி காசோலை மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பாக பேசிய மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளித்த ஆசிரியர் மற்றும் பெற்றோர்களை மேடைக்கு அழைத்து மாவட்ட ஆட்சியர் பாராட்டினார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் வெள்ளைப்பூண்டு விலை உயர்வால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை பகுதியில் வெள்ளைப்பூண்டு விவசாய விளைபயிராக உள்ளது. கொடைக்கானல் மேல்மலை பகுதிகளான வில்பட்டி, பூம்பாறை, மன்னவனூர் உள்ளிட்ட மேல்மலை கிராமங்களில் அதிக அளவில் வெள்ளைப்பூண்டு விவசாயம் செய்து வருகின்றனர். கடந்த காலங்களில் இருநூறு முதல் இருநூற்று ஐம்பது ரூபாய் வரைதான் ஒரு கிலோ வெள்ளைப்பூண்டு விற்கப்பட்டு வந்தது. தற்போது வெள்ளைப்பூண்டுக்கு கூடுதல் விலை கிடைத்துள்ளது. ஒரு கிலோ முன்னூறு முதல் முன்னூற்று ஐம்பது ரூபாய் வரை விற்கப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். விஜய் மக்கள் இயக்க மகளிர் அணி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
நடிகர் விஜயின் thalapathy விஜய் மக்கள் இயக்கம் அரசியல் கட்சிக்கு நிகராக தீவிரமாக இயங்கி வருகிறது. மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை, அன்னதானம், தலைவர்கள் சிலைக்கு மாலை அணிவித்தல், ஏழை எளிய மாணவிகளின் கல்வித்தரத்தை மேம்படுத்த விஜய் பயிலகம், இலவச சட்ட உதவி மையம் என பல்வேறு நலத்திட்டங்களை விஜய் மக்கள் இயக்கம் செயல்படுத்தி வருகிறது. அவ்வப்போது மாவட்ட அளவிலான நிர்வாகிகளை நடிகர் விஜய் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் சென்னை பனையூரில் உள்ள அகில இந்திய தலைமை thalapathy மக்கள் இயக்க அலுவலகத்தில் மகளிர் அணி ஆலோசனை கூட்டம் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று விஜய் மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் உள்ள ஹெல்த் அண்ட் சயின்ஸ் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்துள்ள மாணவர்களுக்கான அறிமுகம் மற்றும் வரவேற்பு விழா நிகழ்ச்சி சென்னை ஆலந்தூரில் நடைபெற்றது. அமெரிக்காவில் உள்ள ஹெல்த் அண்ட் சயின்ஸ் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்துடன் டாக்டர்ஸ் டெஸ்டினேஷன் அகாடமி குளோபல் பார்ட்னராக இணைந்து செயல்பட்டு வரும் இந்த அகாடமி மூலம் மருத்துவ படிப்பில் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு அறிமுகம் மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வாஷிங்டன் கல்லூரியின் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் டாக்டர் டெஸ்டினேஷன் அகாடமியின் சிஇஓ பகவதி அம்மாள் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். சென்னை சர் பி டி தியாகராய மண்டபத்தில் ஜகதோ உத்சவ் பரதநாட்டிய போட்டி நடைபெற்றது. முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த போட்டியில் சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் மற்றும் சூப்பர் சீனியர் பிரிவுகள் பல பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடத்தப்பட்டது. ஜகதோ உத்சவ் பரதநாட்டிய போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் கே ராமச்சந்திரன் தலைமை தாங்கி பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். இதில் பிரபல பரதநாட்டிய நடன கலைஞரான அனிதா குஹா கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு பதினைந்து ரூபாய் குறைந்து ஐந்து ஆயிரத்து நானூற்று முப்பது ரூபாய்க்கும், சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்து நான்காயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு ஐம்பது காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டு ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. பிரேசில் நாட்டை புரட்டி போட்ட மழை வெள்ளத்தில் சிக்கி இதுவரை இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டின் பேரிடர் மேலாண்மை துறை அறிவித்துள்ளது. பிரேசில் நாட்டை தாக்கிய சக்தி வாய்ந்த சூறாவளியால் அந்நாட்டின் தெற்கு நகரங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆற்றல் மிக்க வெப்பமண்டல சூறாவளி எதிரொலியாக அந்நாட்டின் தெற்கு பகுதியில் மிக பலத்த மழை பெய்தது. இதனால் நூற்றுக்கணக்கான வீடுகளை வெள்ளம் மூழ்கடித்துள்ளது. முக்கிய சாலைகளை சுமார் எட்டு அடி அளவிற்கு வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் வீட்டின் கூரைகளில் தஞ்சம் அடைந்துள்ளனர். வெள்ளத்தில் சிக்கி இதுவரை இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக பிரேசில் பேரிடர் மேலாண் துறை அறிவித்துள்ளது. ரியோ கிராண்டிட் பகுதியில் பெய்த திடீர் ஆலங்கட்டி மழையால் ஏராளமான வீடுகளின் கூரைகள், கதவுகள், வாகனங்கள் சேதமடைந்தன.
வெள்ளத்தில் சிக்கிய மக்களை பிரேசில் மீட்பு படையினர் மீட்டு நிவாரண முகாம்களுக்கு அனுப்பி வருகின்றனர். சாண்டா கேரடினா நகரில் வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்ட பனிரெண்டு பேரை பேரிடர் மேலாண் படையினர் தேடி வருகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடருக்கான காரணத்தை வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும். ஒன்றிய அரசுக்கு இந்தியா கூட்டணி வலியுறுத்தல். இந்தியாவின் பெயரை பாரதம் என மாற்றும் முயற்சிக்கு vaiko கண்டனம். பாஜகவை ஆட்சி பீடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என vaiko அறிக்கை. காவிரியிலிருந்து உரிய நீரை திறந்துவிடக் கோரி tamilnadu அரசு மனு தாக்கல். இருபத்தி ஒன்றாம் தேதி விசாரணை செய்யப்படும் என உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. போதிய நீர் கடைமடை வரை சென்றடையாததால் குறுவை சாகுபடி பாதிப்பு. குறுவை சாகுபடி பாதிப்பு மற்றும் நிவாரணம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் நாளை ஆலோசனை. ராகுல் காந்திக்கு மீண்டும் எம்பி பதவி வழங்கியதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு. வயநாடு தொகுதி காலியாக உள்ளதாக அறிவிக்க மனுவில் கோரிக்கை. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.